கீழ்பென்னாத்தூர் பகுதியில் பொங்கல் பண்டிகையொட்டி தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு நியாய விலைக் கடைகளில் விநியோகம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் 12 கடைகளுக்கு சுமார் 5000-க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டை பயனாளிகளுக்கு பொங்கல் பண்டிகையொட்டி தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி கீழ்பென்னாத்தூர் நியாய விலைக் கடையில் 1000 ரூபாய், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு அடங்கிய தொகுப்பினை வழங்கி தொடக்கி வைத்தார். கடந்த 2 நாட்களாக தகுதி உடைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்ட டோக்கன் அடிப்படையில் விநியோகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று முதல் பொங்கல் தொகுப்பினை வழங்கினர். இதனை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் சென்றனர். நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், நகர செயலாளர் அன்பு, பேரூராட்சி தலைவர் சரவணன், கீழ்பென்னாத்தூர் தொடக்க வேளாண்மை துறை கடன் சங்க செயலாளர் விஜயராஜ் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் கோவிந்தராஜ்.
நமது கழக உறுப்பினர்களும் கழக நண்பர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினருக்கு துணை சேர்க்கும் வகையிலே சொல்லக்கூடிய இந்த இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் மிக அருமையாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நமது ஐயா அவர்கள் நமது தொகுதியினுடைய சிறப்பு உலக சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரம் பார்க்காமல், நேரம் காலம் பார்க்காமல் இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலக சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரம் பார்க்காமல், நேரம் காலம் பார்க்காமல் இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வச்சிர காசு நீதான்.
என் கையில.